வணக்கம், நான் உங்கள் கோவை கட்டெரும்பு. நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா Dharmalingeswarar மலைப்பகுதியில தான் இருக்கிறோம். இந்த இடத்த பாத்தீங்கன்னா கோவையின் திருவண்ணாமலை என்று அழைக்கப்படுதுங்க. இங்க வந்து Chitra Poornami மட்டுமில்ல, எல்லா பௌர்ணமி கிரிவலம் வர்றது வழக்கமா இருக்குது. இந்த வீடியோ தொகுப்புல முழுமையான தகவலும் தந்திருக்கிறேன். ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா வீடியோ பார்த்தா மட்டும்தான் நான் கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு தெரியும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க.
நம்ம டூ வீலர் ரொம்ப தூரமாகவே பார்க் பண்ணிவிட்டு மேலே நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறோம். அதான் உச்சிக்கு தான் நம்ம போய் போக போகிறோம். மேலே போய் விநாயகரையும் முருகனையும் தரிசித்துட்டு அக்னி லிங்கேஸ்வரரை தரிசிக்க இருக்கோம். வரிசை நிற்கிறோம் நம்ம இப்போ அக்னி லிங்கேஸ்வரர் தரிசிக்கிறதுக்கு. நிறைய கூட்டமாக இருந்தது. இதுவும் அந்த கண்கொள்ளா காட்சி. தரிசனம் பண்ணிக்கிட்டு அப்படியே நம்ம கிரிவல பாதையில் செக்கிங் பாயிண்ட்டுக்கு வந்திருக்கோம்.
பேக் காமிச்சு பேக் காமிச்சிட்டு வந்துருங்க.
ஊதுபத்தி கற்பூரம் எல்லாம் வெளியில எடுங்க. எடுங்கம்மா, ஊதுபத்தி கற்பூரம் எல்லாம் வெளியில எடுங்க. அம்மா, பேக் எடுங்க, ஊதுபத்தி கற்பூரம் எல்லாம் இங்க முன்னாடி கொளுத்திடுங்கம்மா, முன்னாடி கொளுத்திடுங்க.
ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மே ஜூன் மாதங்களில் வந்து கற்பூரம் ஊதுபத்தி எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. இதோ நம்ம இப்போ மலை உச்சி நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம்.
பாருங்க, ஒரு பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தைய எடுத்துட்டு கிரிவலம் வந்துட்டு இருக்காங்க.
இன்னும் வந்துரு.
கொஞ்சம் குழி மேடாக தான் இருந்ததுங்க. ரோ போகிற வழி எல்லாமே பார்த்தீங்கன்னா படிக்கட்டு இல்லை, ஆனால் குழி மேடாக தான் இருந்தது. மேடம், எதுக்கு இது நீ போடுறீங்க இப்போ?
இதுதான் வாயில்லா ஜீவன்களுக்கு ஒரு தீனியாகுமே இந்த நாளில், அதனால்.
நன்றி நன்றி நன்றி.
கரெக்டுங்களா?
முதல்ல நம்ம பார்க்க இருக்கிறது பார்த்தீங்கன்னா யமலிங்கம். கிரிவல பாதையில் வந்து ஃபஸ்ட்டு வர்ற பக்தர்கள் எல்லாமே வந்து அவங்க கொண்டு வர பூஜை பொருட்களை இங்கே வச்சு வழிபடுறாங்க. மக்கள் எந்த அளவுக்கு வேகமாக நடந்து போயிட்டுருக்காங்கன்னு பாருங்கள்.
பக்தர்கள் கொண்டு வரும் பிரசாதங்கள், அதாவது பார்த்திங்கன்னா அவில், கரும்பு சர்க்கரை, இது எல்லாமே பார்த்திங்கன்னா எறும்புக்கு படையலிட்டுட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய சிவலிங்கங்கள் இருக்குங்க. லிங்க வடிவில் இல்லாமல் சுயம்பு வடிவில் நிறைய சிவங்கள் சிவலிங்கங்கள் இருக்குது. அதுக்கும் பார்த்திங்கன்னா அவங்க அப்படியே அபிஷேகம் செஞ்சுக்கிட்டு வர்ற காட்சி தான் நம்ம பார்க்குறோம். இப்போ ஒரு சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடைபெற்றது, அதை நம்ம கண்குள்ளால் பார்க்கலாம். தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் பார்த்திங்கன்னா மக்களுக்கு வர்றவங்களுக்கு பார்த்திங்கன்னா சுக்கு காப்பியும் மோரும் வழங்கிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் அதை வாங்கி சாப்பிட்டு அப்படியே வரிசையாக மலை ஏறுற காட்சி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். நான் எவ்வளோ டயர்டாக மலை ஏறிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்களா நண்பர்களே? இது எல்லாமே நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்கள்லாம் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மனசார வேண்டிக்க தான் நான் மேல் நோக்கி போயிட்டுருக்கேன். அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது வருணலிங்கம். பக்தர்கள் அவங்களே அபிஷேகம் செய்யும் காட்சி தான் நம்ம பார்க்குறோம். மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருந்ததுங்க.
மக்கள் எந்த அளவுக்கு சார சாரியாக போயிட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ காலையில் மணி ஒரு எட்டு மணி ஆக போகுது. ஏழு மணிக்கு மேலே ஆரம்பித்தோம். மெதுவாக நடந்து அப்படின்னு நம்ம உள்ளே வந்து ஒவ்வொரு லிங்கமாக தரிசிச்சுட்டு வந்துட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கோவையோட எழில் கொஞ்சம் அழகையை பார்த்துட்டு வரலாம். நீங்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கல் வச்சு அவங்கவுங்க வேண்டுதலை நிறைவேற்றிக்கிறாங்க. இது என்ன வேண்டுதல்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வீடு கட்டணும் அப்படிங்கிற வேண்டுதலுக்காக தான் வந்து இந்த மாதிரி கல் வைக்கிறாங்க.
சாப்பிட்றதுக்கே வந்து இது கொண்டு வருவாங்க. எல்லாம் சாப்பிட்றதுக்கு அதெல்லாம் சின்ன சாப்பிடுவாங்க. எறும்பு செங்கல்ல இதெல்லாம் கிடைக்காதனால இந்த சின்ன சின்ன ஜீவத்துக்கே அதை கொடுப்போம்.
என்னென்ன மாதிரி தானியங்கள் சாமி நீங்கள் போடுறீங்க?
அது வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணி இந்த ரைஸு இந்த இது என்ன அவியல் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே மிக்ஸ் பண்ணிட்டு இது பண்ணுவாங்க.
மாதம் மாதம் வந்து இந்த மாதிரி பிரசாதங்கள் பள்ளி வந்து பண்ணி போயிட்டுருக்கீங்க.
ஆ மாதம் மாதம் வருவோம். ஆ எவ்ரி மந்த் வருவோம்.
நன்றி சாமி, நன்றி.
Thank you.
இந்த வாயுலிங்கத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் பயங்கரமாக இருக்குது. அதிகாலை நேரமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளேஸோட அருமையை நீங்கள் பார்க்கலாம். வாயுலிங்கத்துக்கு இந்த பக்தர்கள் கொண்டு வர பிரசாதத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து அபிஷேகம் செய்யும் காட்சியை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஓம் நம சிவாய. குழந்தைங்க முதல் வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஈகுணாக வந்து மலை ஏறிட்டு இருக்காங்க. மலை ஏறுறதுக்கு அவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயமெல்லாம் ஒன்றும் இல்லை. பாதைகள் ஒரு சில இடத்துல தான் கரடு முரடாக இருக்குது, மற்ற இடத்துலலாம் நீட்டாக தான் இருக்குது. ஜேசிபி வச்சு சுத்தம் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இதோ மேற்கு தொடர்ச்சி மலையோட அழகை நீங்கள் ரசிக்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலை வந்து ரொம்பவும் பெரிய தொடர்ச்சியான மலைகளை கொண்டதுங்க. இந்த பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தை கடக்கும்போது பல மலைகளை நம்ம வந்து போயிருப்போம். இந்த Dharmalingeswarar மலையோட அனுபவத்தை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். நீங்களும் அப்படியே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் முன்னாடி போயிருந்தீங்கன்னா உங்களோட அனுபவத்தை அப்படியே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க நண்பர்களே. கோவை மாவட்டத்தின் திருவண்ணாமலை என்று போற்றப்படும் Dharmalingeswarar மலையேற்றத்தில் நான் கலந்துக்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது. இதுதான் என்னோட முதன்மையான அனுபவம். இதுதான் ஃபஸ்ட் டைம் நானே வர்றேன். நண்பர்கள் எத்தனையோ பேர் வந்து என்னை கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வீடியோ பண்ணி போடுங்க போடுங்கன்னு சொல்லி போட்டீங்க. நான் வந்துட்டேன்.
இங்கே ஒரு புற்றுக்கண் இருக்குது. அந்த புற்றுக்கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா பக்தர்கள் தான் கொண்டு வரும் பிரசாதங்களை இங்கே வந்து படையலாக இட்டுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நிறைய பேர் வளையல் எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. தொட்டிலும் கட்டி வச்சிருக்கிறது நம்ம பார்க்குறோம். வளையல் வந்து கட்டி வைக்கிறது எதுக்குன்னா பார்த்தீங்கன்னா திருமணம் நடைபெறணும்னு வேண்டுதலுக்காக இருக்கலாம் நான் நினைக்கிறேன். ஒரு பக்தர் பார்த்தீங்கன்னா மனமுருகி வேண்டிட்டு இருக்காரு. ஓம் நம சிவாய. இப்போ நம்ம பார்த்து முடிச்சது பார்த்தீங்கன்னா குபேரலிங்கம் தாங்க.
லாஸ்ட் பௌர்ணமிக்கு வந்தேன்.
என்ன நல்லா பிடிச்சிருக்குங்கண்ணா?
இந்த மலையை பார்க்கறது.
மலை இயற்கையை ரசிக்க உனக்கு பிடிச்சிருக்கு? ஆ,
இங்க வந்து ஜாலியா மலையெல்லாம் பார்க்கறதெல்லாம் பிடிச்சிருக்கு. அதுவும் இல்லை இங்க வரதும்.
இங்கே வர்றதும் பிடிச்சிருக்கு. ஓகே, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வருவியா? மேலே கூட்டிகிட்டு வருவியா?
ம்
எத்தனை டைம் கூட்டிகிட்டு வந்திருக்க?
நான் வந்ததே இல்லை கூட்டிட்டு.
கூட்டிகிட்டு வந்து இனிமேல் லீவு தானே ஸ்கூலு, அடுத்த மாதம் பௌர்ணமிக்கு கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரணும். ஓகேவா? ஓகே. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு சின்ன குழந்தை எவ்வளோ ஜாலியாக மேலே மேலே ஏறி வந்ததுன்னு பார்க்கலாம். நீங்கள் நம்ம வந்து இந்த மாதிரி குழந்தைகளை ஊக்குவிக்கணும். அவங்களுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மலையேற சொல்லிக் கொடுக்கணும், இயற்கையை பாதுகாக்க சொல்லிக் கொடுக்கணும், மரங்களை வெட்டக்கூடாதுன்னு சொல்லிக் கொடுக்கணும்.
இந்த மலை சுற்றி தான் நம்ம இப்போ கிரிவலம் வந்துட்டுருக்கோம். சுமார் ஒரு ஏழு கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆண் பக்தர்களை விட பெண் பக்தர்கள் தான் அதிகமாக இதில் கிரிவலம் வர்றது நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். இப்போ இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது ஈசானி லிங்கம். ஓம் நம சிவாய. கொஞ்சம் வழுக்கலாக இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வந்து முக்கால்வாசி தூரத்தை முடிச்சிட்டோம். கீழே இறங்கிட்டு தான் இருக்கோம். கவனமாக இறங்கணும். கூட்டம் கொஞ்சம் நெரிச்சல் அதிகமாக இருக்கிறனால கவனமாக இறங்க சொல்கிறோம். ஒரு பக்தர் பார்த்தீங்கன்னா கை குழந்தைய வச்சுட்டு கிரிவலம் வந்து முடிக்கிற காட்சியை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த குழந்தை தூங்கிடுச்சு.
மதுக்கரை நகராட்சி நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நீர்மோர் பந்தல் வழங்கி கௌரவிச்சிருந்தாங்க. வர்ற பக்தர்களுக்கு எல்லாத்துக்குமே முகம் சுளிக்காமல் நீர்மோர் பந்தல் வழங்கி கௌரவிச்சாங்க. நானும் அங்கே வாங்கி நீர்மோர் பந்தலில் கொஞ்ச நேரம் இளைப்பாறினேன். அது மட்டும் இல்லாமல் சுயம்பு லிங்கத்துக்கு நிறைய பேர் அபிஷேகம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அங்கும் நான் போய் சாமி தரிசனம் பண்ணிக்கிட்டு கிரிவல பாதையை முடிக்க இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேலே போக போகிறோம். அதுக்கு முன்னாடி கீழே போய் அன்னதானம் சாப்பிட்டு இந்த கன்னிமார் சாமியும் சாமி தரிசனம் பண்ணிக்கிட்டு வில்லோ மரத்துக்கு கீழே இருக்கிற கன்னிமார் சாமிங்க இது. இதோ பாருங்க, இந்த சாமியை தரிசனம் பண்ணிக்கிட்டு இந்திரலிங்கம் இங்கே தான் இருக்குதுங்க. இங்கே ஒரு பெரியவர் இருப்பார். இந்த பெரியவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க மறந்துடாதீங்க. இந்த இந்த பெரியவர் இந்த கோயில் உருவானதிலிருந்து இந்த கோயில் இந்த பெரியவர் இங்கே இருக்கிறதாக வரலாறு இருக்குது. இதோ இந்த பெரியவர் தான். இந்த பெரியவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க நண்பர்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா புற்றுமாரியம்மனுக்கும் வந்து நம்ம தரிசனம் வாங்கிட்டு சாப்பிட போகிறோம். மிக சுவையான அன்னதானம் வழங்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அஞ்சு லைனுங்க. அஞ்சு லைன்லேயுமே மக்கள் கூட்டம் எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். சூப்பரான சாப்பாடுங்க.
நான் அந்த கோயில் நிர்வாகத்துல ஒரு சில வார்த்தைகள் பத்தி சொல்லுங்கண்ணா.
ஓம் நம சிவாயா. ஓம் சிவ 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 சிவ
இந்த Chitra Poornami திருவிழா கடந்த இருபது வருடமாக மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. நான் போன வருடம் ஐம்பதாயிரம் பேர் வந்திருந்தார்கள். இந்த வருடம் அறுபதாயிரம் பேர் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதுவரைக்கும் பதினஞ்சாயிரம் பேர் வந்து தரிசனம் பண்ணிட்டு அன்னதானம் சாப்பிட்டு போயிட்டு இருக்காங்க சிறப்பா. இந்த கோயில் ரொம்பவும் சிறப்பாக கிரிவலம் போயிட்டு நாலு வந்து மேல மலை மேல உச்சி மேல தொள்ளாயிரத்தி அறுபது படிகள் ஏறி மனுஷன் அருள் பெறுமாறு எல்லோரையும் வேண்டுகிறேன். மாசம் மாசம் பௌர்ணமி அன்றைக்கு பத்தாயிரம் பேர் வந்து பக்தர்கள் வந்து தரிசனம் செய்து கொண்டு போகிறார்கள். காலை எட்டு மணி முதல் சாயந்தரம் ஐந்து மணி வரை கோவில் தரிசனம் பண்ணலாம். கிரிவலம் போகலாம். காலை ஐந்து மணி முதல் சாயந்தரம் ஐந்து மாலை ஐந்து மணி வரை கிரிவலத்தில் எல்லோரும் போகலாம்.
நன்றி.
சுவையான சாப்பாடு. நான் அங்கேயே உட்காந்து சாப்பிட்டேங்க. வயிறார சாப்பிட்டேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா பக்தர்கள் தான் கொண்டு வர நன்கொடையை வந்து இங்கே நன்கொடைங்கிற இடத்துல வந்து எல்லாம் செலுத்திட்டு போகிற காட்சியத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எத்தனை பக்தர்கள் பணமாவோ பொருளாவோ நன்கொடை வழங்கிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த முனீஸ்வரர் பகவானுக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா அரிசி, அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்கள் எல்லாமே வந்து வச்சுட்டு இருக்காங்க. மேடம் வணக்கம். Dharmalingeswarar மலை பகுதியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னைக்கு மெடிக்கல் கேம்ப் போட்டிருக்கீங்க. என்னென்ன மாதிரி மெடிக்கல் உபகரணங்கள் கொண்டு வந்திருக்கீங்க மேடம்?
இங்க ஃபீவர் பார்க்குறது, அப்புறம் பிபி பார்க்குறது, மைனர் எலிமெண்ட்ஸ் கொடுக்குற ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மெடிசன்ஸ் எல்லாம் கொண்டு வந்துருக்கோம். ஓஆர்எல் ஓஆர்எஸ்.
மேடம், சமீப காலமாக பார்த்தீங்கன்னா கோவை வெள்ளிங்கிரி பகுதியில் மேலே ஏறுறவங்க மூச்சு திணறலா இறந்துடுறாங்கன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ஏதாவது நபர்கள் இன்னைக்கு Dharmalingeswarar மலையில வந்திருக்காங்களா மேடம்? மூச்சு திணறல் ஏற்பட்டு ஏதாவது வந்திருக்காங்க
அந்த மாதிரி வந்து உடனே நாங்க சொல்ல முடியாது.
சொல்ல முடியும்.
கண்டிஷன் எப்படி இருக்கும் அவங்களுக்கு தான் தெரியும். நாங்க பார்த்து தான் சொல்ல முடியும்.
Okay madam, okay. எந்தெந்த மாதிரி உபகரணங்கள் கொண்டு வந்திருக்கீங்க? மருந்து பொருட்கள் எந்தெந்த மாதிரி கொண்டு வந்திருக்கீங்க?
ஃபர்ஸ்ட் எய்டுக்குள்ளது எல்லாமே இருக்குங்க சார். இப்ப ஜஸ்ட் அடிபட்டா அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஆயின்மெண்ட் எல்லாம் வச்சிருக்கோம். அதே மாதிரி ஜெல்லு அடிபட்டா அதுக்கு பெயின் கில்லர் போடுறதுக்கு ஜெல்.
மாசம் மாசம் இந்த முகாம் இங்கே நடக்குமா மேடம்?
வருஷத்துக்கு
வருஷத்துக்கு ஒரு டைம்.
வருஷத்துக்கு ஒருக்கா Chitra Poornami அன்னைக்கு இன்னைக்கு.
வருஷத்துக்கு பௌர்ணமி.
Thank you madam. Sir
Thank you.
நீங்கள் இப்போ கட்டெரும்பு டபுள் ஆக்டிங்ல பார்க்கலாம். நான் தான் கட்டெரும்பு. இது என்னோட சொந்த பிரதர் தான், என் அண்ணி. இதே ஊரை சார்ந்தவங்க தான். இன்னைக்கு நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். இவங்க வந்து மாசம் மாசம் பௌர்ணமிக்கு வந்து வர்றது வழக்கமாக இருக்கு. எத்தனையோ டைம் கூப்பிட்டு இருந்தாலும் என்னால் வர முடியாமல் போயிடுச்சு. இன்னைக்கு நான் இவங்களை சந்திச்சு கிரிவலம் வந்து இப்போ மேலே மலை ஏறிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கீழே பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானும் முருகப்பெருமானும் தரிசிச்சுட்டு அப்படியே மேலே ஏற ஆரம்பிக்கிறோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒம்பது மணி நாற்பது நிமிடம்.
உள்ள என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிவபெருமான் நம்ம காட்சி அளிப்பாருங்க. மெய் சிலிர்க்கும் காட்சியாக இருக்குங்க இது. கேரளாவோட தீபம் எரிய மெய் சிலிர்க்கும் காட்சிங்க இது. பார்க்குறக்கே ரெண்டு கண்கள் போதாதுங்க. பின்னால் பார்த்தீங்கன்னா சிவன் பார்வதியோட நந்தி பெருமான் வாகனத்தில் சிவன் பார்வதியோட நம்ம காட்சி அளிப்பார் சிவபெருமான். இன்றைக்கி சித்ரா பௌர்ணமிங்கனால நமக்கு இந்த மாதிரி அலங்கரிச்சிருக்காங்களா இல்லை மாதந்தோறும் இந்த மாதிரி அலங்கரிச்சு அலங்கரித்து வைப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. தெரிஞ்சவங்க அப்படியே என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ மலை ஏற நம்ம ஆரம்பிக்கிறோம். படிக்கட்டுகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப செங்குத்தாக தான் இருக்குதுங்க. இந்த மாதிரி நமக்கு பார்த்தீங்கன்னா வெயில் படாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் போர் இந்த சிமெண்ட் ஷீட் போட்டு வச்சுருக்காங்க. அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. மலை ஏறும்போது நீங்கள் அப்படியே மேற்கு தொடர்ச்சி மலையில் ரசிச்சுட்டே ஏறலாம். நீங்கள் கேரளாவோட அழகையும் கோயம்புத்தூர் அழகையும் மாறி மாறி நீங்கள் ரசிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மே அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வறண்டு இருக்குது. நம்ம முதல் சன்னிதானத்தில் இருக்கிறோம். இந்த சாமியோட பேர் எனக்கு தெரியல, நீங்கள் சொல்லுங்கள். மாதம் மாதம் நம்ம பௌர்ணமிக்கு கிரிவலம் வர்றவங்களுக்கு கண்டிப்பாக இதோட சாமி இந்த சாமியோட பேர் தெரிஞ்சிருக்கும். கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க நண்பர்களே. மற்றவங்களுக்கு அது புண்ணியமாக போயிடும். தெரியாத விஷயத்தை கேட்கறதுல தப்பில்லை. தவறான தகவலை தர நான் விரும்பலை.
சுமார் ஒரு நூறு படிக்கட்டு மேலே ஏறி வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வில்வ மரம் இருக்கும். இந்த வில்வ மரம் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. இந்த ஏன் சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்கிறேன்னா, இந்த வில்வ மரத்தில் வந்து தொட்டில் கட்டியோ வேண்டுதலை வச்சு நீங்கள் என்ன செஞ்சுட்டு போனாலும் கண்டிப்பாக அதை நிறைவேற்றி வைப்பாருன்னு ஐதீகம் இருக்குது. நிறைய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அவங்க வேண்டுதலாக முடிச்சு பண்ணி போட்டு போயிருப்பாங்க. மலையேற்றம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் செங்குத்தாக தான் இருக்கும். வயசானவங்களாம் வந்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் உட்காந்து தான் போக வேண்டிய சூழ்நிலை வரும்.
தொலைவாக பார்த்தீங்கன்னா ஒரு ரயில்வே ட்ராக்கும் ஒரு பைபாஸ் ரோடும் உங்கள் கண்ணுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அந்த சைடு பைபாஸ் ரோட்டில் காரு, வேனு, ஜீப்பு போகிறதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம அப்போ எந்த ஹைட்டில் இருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு ட்ரக்கு போகுது. அதே பாருங்கள் எந்த அளவுக்கு சிறுசாக இருக்குன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம் மேலே.
நம்மளாம் அதிர்ஷ்டம் செஞ்சவங்க தாங்க. சிவபெருமானை தரிசிக்க வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கேரளாவுக்கு செல்லக்கூடிய ஒரு ட்ரெயினையும் பார்த்தோம். குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இவ்வளோ ஹைட்லேருந்து அந்த ட்ரெயின் பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ரயில் பூச்சின்னு சொல்லுவாங்களே அதே மாதிரி இருக்குது. நீங்கள் பார்ப்பீங்க இப்போ.
உங்கள் பேரை அறிமுகப்படுத்திக்கிங்கப்பா.
கார்த்திகேயன்.
எங்கேருந்து வர்றீங்க?
ஒண்டிப்பு காமாட்சிபுரம்.
ஒண்டிப்புதூர் காமாட்சிபுரம். மாதம் மாதம் வருவீங்களா பௌர்ணமிக்கு?
இல்லை, ரொம்ப ஏதோ வரு மா மூணு மாதத்துக்கு அந்த மாதிரி.
ஸோ ஒரு சில வார்த்தைகள் அப்பனை பற்றி சொல்லுங்கப்பா.
இது Dharmalingeswarar வந்து பல சக்தி வாய்ந்த பழமையான கோயிலுங்க. சக்தி ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில்.
எந்தெந்த மாதிரி வேண்டுதலுக்காக மக்கள் மேலே வந்து அப்பனை தரிசிச்சுட்டு போகிறாங்க?
அவங்க அவங்க மன குறைகள் வந்து நிறைய எடுத்து சொல்லுவாங்க. அப்புறம் அவங்க அந்த இது நிறைவேறுங்க.
நன்றிப்பா, நன்றி.
எனக்கு எந்த அளவுக்கு மூச்சு வாங்குதுன்னு பாருங்கள். முடியாதவங்க கொஞ்சம் உட்காந்து உட்காந்து போங்க. ஏன்னா நமக்கு தொடர்ச்சியாக வெள்ளிங்கிரி மலையில் நமக்கு என்ன நடந்துகிட்ருக்குன்னு தெரியும். வயதானவங்களை தயவுசெய்து கூட்டிகிட்டு வர வேண்டாம். ஏன்னா இந்த ஒரு மாதம் மட்டும்தான் மெடிக்கல் கேம்ப் நடக்குது. அடுத்த மாதம் மெடிக்கல் கேம்ப் இருக்காது. வருஷத்தில் ஒரு நாள் மட்டும்தான் மெடிக்கல் கேம்ப் நடக்கும்.
அம்மா, சாமி பார்த்தாச்சுங்களா? கூட்டம் எந்த அளவுக்கு மேலே இருக்குமா?
கூட்டம் அங்க மேல கந்து இப்படி அடைச்சு அடைச்சு விடுறாங்க.
அடைச்சடைச்சு தான் மேலே விடுறாங்க.
அங்க ஃப்ரீயா நல்லா சாமி கும்பிடலாம்.
நன்றிப்பா, நன்றி.
மேலே கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா வாலண்டியர்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி தான் மேலே விட்டுட்டுருக்குறாங்க. பக்தர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து கூட்டத்தை நம்ம போய்க்கு மேலே போய்கிட்டு இருக்கிறோம். எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுத்தா மட்டும்தாங்க எல்லோரும் வரிசையில் நின்று நம்ம சாமி பார்க்க முடியும். இந்த கோயிலோட முழு வரலாறையும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் தந்திருக்கேங்க. முழு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் முதல் கமெண்ட்லையும் இருக்கும். தேவைப்படுறவங்க வாங்கி பயனடைஞ்சிருங்க. கோயிலோட வரலாறு, கோயிலோட நிலை, கோயிலோட லொக்கேஷன் எல்லாமே நான் பின் பண்ணி வச்சுருக்கேன். இதோ நம்ம கோயில் அடிவாரத்துக்கு மேலே, அதாவது மே கோயிலோட சன்னதிக்கு வந்துட்டோம். உள்ளே போக போகிறோம். சிவ தரிசனம் செஞ்சு மகிழுங்க. நானும் பார்த்தீங்கன்னா வரிசையில் நின்று தான் சாமி கும்பிட்றேன். இந்த முப்பது நொடியில் சாமி கும்பிட்டுங்க. சிவபெருமானே எல்லாரையும் காப்பாற்றப்பா. கோவை மக்களும் மட்டுமல்ல உலகில் உள்ள அனைவரையும் காப்பாற்றப்பா. சிவபெருமானே எம்பெருமானே, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. எல்லா உயிரினங்களையும் காப்பாற்றுங்கள் இறைவா. Dharmalingeswarar மலையை பற்றி உங்கள் கருத்துக்களை அப்படியே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதோ மீண்டும் ஒரு சில நிமிடங்களில் ஒரு சில நாளிகையை உங்கள் பார்வைக்காக இதோ நமது Dharmalingeswarar. இந்த வீடியோ கருத்துக்களை உங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நண்பர்களே.
நம்ம சாமி பார்த்துட்டு கீழே இறங்கிட்டு இருக்கோம். சரியான கூட்டம் தான், நல்ல வெயில். நம்ம பகுதியை சேர்ந்தவங்க தான் பார்த்தீங்கன்னா ஒரு வேண்டுதலை வந்து நிறைவேற்றிட்டு இருக்காங்க. சாமி, என்ன வேண்டுதல் உங்களுக்கு?
எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நீங்கள் தலையில பாரத்தை வச்சு கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. சந்தோஷம். வாங்க வாங்க, வெயில நிற்க வேண்டாம், வாங்க. அப்பன் கண்டிப்பாக காப்பாற்றுவார். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை கட்டெரும்பி.